இன்றைய தியானம். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. யோவான் ஒன்று பதினான்கு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மாம்சமாக பூமியிலே அவதரித்து கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நம்ம ஒவ்வொருவருக்குள்ளேயும் அவர் இன்றைக்கு வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். யோவான் இந்த சுவிசேஷத்தில் முதலாம் வசனத்திலே, முதல் அதிகாரம் முதல் வசனத்திலே, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று சொல்லுகிறார். ஆதியிலே வார்த்தை தான், அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று சொல்லி மிக தெளிவாய் எழுதுகிறார். அந்த வார்த்தை தான் இப்பொழுது மாமிசமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார் அப்படின்னு எழுதிட்டு அவருடைய மகிமைய யோவான் இந்த சுவிசேஷத்துல அந்த மகிமையை நாங்க கண்ணால கண்டோம். அந்த மகிமை பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து இவ்வளவு விளக்கமா எழுதுறார். நீங்கள் ஏசாயா ஏழாம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். பதினான்காம் வசனத்திலே கர்த்தர் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பதாகவே ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாய் முன் உரைத்த அந்த வார்த்தை வாசித்து பாருங்கள். ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பேரிடுவாள். பிரியமானவர்களே, வார்த்தையானவர் ஒரு கன்னிகையினுடைய வயிற்றில் குமாரனாக பிறந்து அவருக்கு இம்மானுவேல் என்று பேரிடுவாள் என்று சொல்லி ஏசாயா மூலமாக கர்த்தருடைய ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். யாக்கோபு மரியாளுடைய புருஷனாகிய யோசேப்பை பெற்றான், அவனிடத்தில் கிறிஸ்து எனப்படுகிற இயேசு பிறந்தார். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, இப்ப இந்த யோசேப்புக்கும் மரியாளுக்கும் நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு, பெட்ரோத்தில் நடந்திருக்கு. ஆனா யோசேப்புக்கு காதுல ஒரு நியூஸ் வருது, மரியாள் கர்ப்பவதியாயிருக்கிறாள். உடனே என்ன செய்யறதுன்னு தெரியல. ரகசியமா அவளை தள்ளிவிடலாம், ஏன்னா வெளிப்பிரகாரமா தள்ளுறதுக்கு யோசேப்புக்கு மனசு இல்லை. அப்போ நீங்க அந்த அதிகாரம் மத்தேயு ஒன்று பத்தொன்பதுல வாசிங்கன்னா, யோசேப்பு நீதிமானாய் இருந்தபடினாலே அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாய் இருந்தான். அவன் அப்படி இருபதுல இருந்து வாசிக்கலாம். அவன் இப்படி சிந்தித்து கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் யோசேப்புக்கு சொப்பனத்துல காணப்பட்டு பேசுற காரியத்தை குறித்து வாசியுங்கள். தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தி ஆகியிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றார். இப்போ தூதன் வந்து சொல்லியாச்சு. கர்த்தருடைய தூதன் சொப்பனத்துல யோசேப்பு கிட்ட பேசியாச்சு. இருபத்தி ரெண்டாம் வசனம், தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னார். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். ஏசாயா ஏழு பதினாலுல படிச்சது இப்ப நிறைவேறினதை நாம் வாசித்தோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்போ யோவான் தன்னுடைய சுவிசேஷத்தில் எழுதின வார்த்தை யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல அந்த வார்த்தை மாம்சமாயிற்று. அந்த மாம்சம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாக பூமியிலே அவதரித்தார். அவர் ரட்சிக்கும்படிக்கு, நம்மோடு இருக்கும்படிக்கு இம்மானுவேலாய் வந்தார். இங்கு யோவான் எழுதும் பொழுது அந்த மாம்சமாக வந்த இயேசு கிறிஸ்துவை கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார் என்று எழுதுகிறார். கிருபை அப்படின்னா இயேசு கிறிஸ்து தான், சத்தியம்னாலும் இயேசு கிறிஸ்து தான். அவர் இப்போ நம்ம ஒவ்வொருவருக்குள்ளும் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு தம்முடைய மகிமையை உங்களுக்கும் எனக்கும் காண்பிக்கணும்னா நாம ஒவ்வொரு நாளும் அந்த இயேசுவோடு வாழணும், இம்மானுவேலோடு கூட வாழணும், சத்தியத்தை அறியணும், கிருபையை நாம் பற்றி கொள்ளணும். ஆண்டவரே, எங்கள் கிருபை தாரும் செபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே இயேசுவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். யோவான் ஒன்று பதினான்கிலே நாங்கள் வாசித்தது போல அந்த வார்த்தை மாமிசமாகி அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் எங்க ஒவ்வொருவருக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். அப்பா, அன்றைக்கு யோவான் உம்மை குறித்து சொல்லும்பொழுது அவருடைய மகிமையை கண்டோம் என்று சொல்கிறார். அப்பா, உம்முடைய மகிமையை நாங்கள் கண்ணார காண எங்களை தயவு செய்து பரிசுத்தப்படுத்தும். கிருபையான இயேசு கிறிஸ்துவே, சத்தியம் நிறைந்தவராகி இயேசு கிறிஸ்துவே, வழியும் சத்தியமும் ஜீவனுமாகி இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர்தாமே சந்திப்பீராக, ரட்சிப்பீராக, தொடுவீராக, உம்முடைய மகிமையை எங்களுக்கு காண்பிப்பீராக என்று வேண்டுகிற ராஜா, யார் யார் இன்னமும் இந்த சத்தியத்தையும் இந்த கிருபையையும் அறியாதபடிக்கு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் இந்நாட்களிலே சந்தியும், ரட்சியும், விடுவியும், உம்முடைய மகிமையை அவர்களுக்கு வெளிப்படுத்தும் என்று கேட்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.